அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் சமணர்கள் இயற்றிய இலக்கண நூல்கள் குறித்து பதிவை பார்க்க இருக்கின்றோம். முதலாவது நூலாக அவிநயம். நூலினுடைய குறிப்பு: ஆசிரியர் பெயர் அவிநயனார். இவர் அகத்தியரினுடைய மாணவர். அப்போ அகத்தியருடைய மாணவர் மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் பன்னிரெண்டு பேர். அதில் அவிநயன் என்று சொல்லக்கூடிய அவிநயனார் அவரும் வந்து ஒருத்தர், இந்த நூல் ஆசிரியரும். தொல்காப்பியன், அதங்கோட்டாசான், அவிநயன், கல ஆரம்பன், நந்தத்தன், சிகண்டி, துராலிங்கன், வையாப்பிகன், வாய்பிகன், பனம்பாரனார், செம்புட்சே, பெரிய காக்கை பாடினி, இந்த பன்னெண்டு பேரும் சேர்ந்து எழுதின நூலுக்கு பேர் வந்து பன்னிரு படலம். அப்போ இந்த அகத்தியருடைய மாணவர் அப்படின்றது உறுதியாகுது. அகத்தியருடைய மாணவர் பன்னிரெண்டு பேரில் அவிநயனாரும் ஒருத்தராக இருந்திருக்காரு. அந்த பன்னிரெண்டு மாணவர்கள் சேர்ந்து எழுதின நூலுக்கு பேர் பன்னிரு படலம். இந்த அவிநயத்தை இயற்றிய அவிநயனாருடைய காலமாக இருக்கட்டும், இந்த நூல் எழுந்த காலமாக அப்படின்னு பார்க்குறப்போ ஒன்பதாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சில பதிவுகளில் கிபி ஆறாம் நூற்றாண்டு அப்படின்னும் சொல்லப்படுது. இதில் இருவேறுபட்ட கருத்துக்கள் தான் நிலவுது. ஒன்பதா ஆறா அப்படின்றது சரியாக தீர்க்கமாக சொல்ல முடியல. பாவகை அப்படின்னு பார்க்குறப்போ அகவற்பாவும் வெண்பாவும் கலந்த ஒரு நடையில தான் அந்த நூலை வந்து எழுதியிருக்காரு. இந்த நூலுக்கு வந்து உரை எழுதுனது யார் அப்படின்னா ராச பவித்திர பல்லவதரையன். அவர் தான் அவிநயத்துக்கு உரை எழுதியிருக்காரு. இந்த நூலுக்கான நூற்பாக்கள்லாம் திரட்டுனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலை சீனி வெங்கடசாமி வந்து திரட்டி வெளியிட்டிருக்காரு. எழுத்து, சொல், யாப்பு, பாட்டியல் பற்றி விரிவாக பேசக்கூடிய ஒரு நூலாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக யாப்பதிகாரத்தை ரொம்ப விரிவாகவே பேசுது. தொல்காப்பியம், இறையனார் களவியல், யாப்பருங்கலம், யாப்பருங்கல காரிகை, வீர சோழியம், நன்னூல், களவியற் காரிகை, புறப்பொருள் வெண்பாமாலை, பன்னிரு பாட்டியல், இந்த நூல்கள் எல்லாத்துலேயும் மேற்கோளாக வந்து அவிநயத்திலிருந்து நூற்கோலை அந்த நூற்பாவை வந்து எடுத்தாண்டிருக்காங்க. தொண்ணூறுக்கும் மேற்பட்ட நூற்பாக்களை மேற்கோளாக வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அவிநயம், அவிநய புறநடை, அவிநயனார் பாட்டியல், அவிநயனார் புறத்தனை படலம் என நான்காக பிரிக்கப்பட்டு அவிநயத்தை பதிப்பிச்சிருக்காங்க. இதனுடைய சார்பு நூலாக நாலடி நாற்பது அப்படின்ற ஒரு நூலையும் இந்த அவிநயனார் இயற்றியிருக்காரு. நாலடி நாற்பதுக்கு அவிநய புறநடை அப்படின்ற ஒரு பேரும் இருக்குது. இதுதான் அந்த அவிநயத்தை பற்றிய ஒரு குறிப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவதாக யாப்பருங்கலம். இந்த நூலினுடைய குறிப்பு அப்படின்னு பார்க்குறப்போ ஆசிரியருடைய பெயர் அமிர்த சாகரர், இல்லைன்னா அமிர்த சாகரனார் அப்படின்னு சொல்லுவாங்க. காலம் கிபி பத்தாம் நூற்றாண்டு. பாவகை அப்படின்றப்போ அகவற்பா தான். நூற்பாக்கள் தொண்ணூற்றி ஆறு நூற்பாக்களை கொண்டது. உரை யார் அப்படின்னா குணசாகரர். இவர் அமிர்தசாகரனுடைய மாணவர் தான். அதனால் குணசாகரர் இந்த நூலுக்கு வந்து உரை எழுதியிருக்காரு. பதிப்பு அப்படின்னு பார்க்குறப்போ வேணுகோபால பிள்ளை, அங்கே தவறாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் அவர் வந்து வெளியிட்டிருக்காரு வேணுகோபால பிள்ளை. இந்த நூலுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர் அப்படின்னு பார்க்குறப்போ யாப்பருங்கல விருத்தி, யாப்பருங்கலத்துக்கு யாப்பருங்கல விருத்தி அப்படின்ற வேறு பெயரும் இருக்குது, மறந்துடக்கூடாது. இந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா யாப்பிலக்கணம் பற்றி விரிவாக பேசுது. ஏன்னா முன்னாடியே நம்ம பார்த்த அவிநயம் அதுவும் யாப்பிலக்கணத்தை விரிவாக பேசுது. யாப்பெருங்கலமும் யாப்பிலக்கணத்தை ரொம்ப விரிவாகவே பேசுது. சந்தம், தாண்டகம் இவற்றுக்கு வந்து இலக்கணத்தை சொல்லக்கூடிய நூலாக யாப்பருங்கலம் இருந்திருக்கு. உருபியல், செய்யுளியல், அங்கே புள்ளி இல்லை, ஒலிபியல் என மூன்று இயல்களை கொண்டது தான் யாப்பருங்கலம். உருபியலில் எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை இது இப்படி செயல் உறுப்புகளை பற்றி பேசுது. செயலுடைய செயலியலில் வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா இப்படி நான்கு வகையான பாக்களும் அவற்றினுடைய இனங்களை பற்றியும் பேசுகிறாரு. ஒலிபியலில் தனிச்சொல், புறநடை, சித்திரகவி இதை பற்றியெல்லாம் அதில் செய்திகளை சொல்கிறார். பல்லவர் காலத்தில் தோன்றிய இலக்கியங்களை புரிந்து இவ்வுரை புரிந்து கொள்வதற்கு வந்து இந்த உரை தான் வந்து துணை செய்யுது. தொல்காப்பியத்திற்கு பின்னர் தமிழில் தோன்றிய பாக்கள் பாவினங்களுடைய வளர்ச்சியை நம்ம இந்த நூலை வச்சு கண்டுபிடிச்சிக்க முடியும், யாப்பெருங்கலத்தை வச்சு அப்படின்னு பார்க்க முடியுது. ஆசிரியருடைய குறிப்பு அப்படின்னு பார்க்குறப்போ அலம்பரும் கடற்பெயர் அருந்தவத்தோனே, இது வந்து பாயிரம் சொல்லுது. அதில் அலப்பரும் அப்படின்றது என்ன அப்படின்னா அமுத அப்படின்ற சொல்லுலையும் கடல் அப்படின்றது சாகரம் அப்படின்ற பொருளையும் எடுத்தாளப்பட்டிருக்கு. அதனால தான் இவருக்கு வந்து அமிர்த சாகரர் அப்படின்ற பெயர் வந்ததாக சொல்லப்படுது. இவர் வந்து ஒரு பாண்டிய நாட்டை சார்ந்தவராக இருக்கலாம் அப்படின்னு அனுமானிக்கிறாங்க. இவருடைய பேரை வந்து அவங்க சொல்லும்போது மற்ற உரையாசிரியர்களோட அவங்க வாழ்ந்த காலகட்டத்தை எல்லாத்தையும் ஒப்புமைப்படுத்தி பார்த்தாலும் பார்க்குறப்போ ஒரு பாண்டிய நாட்டில் வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு அனுமானத்தில் சொல்கிறாங்க. அடுத்ததாக யாப்பருங்கல காரிகை. இந்த நூலுக்கும் ஆசிரியர் யார் அப்படின்னா அமிர்தசாகர் தான். ஒரே ஆசிரியர் யாருன்னு பார்க்குறப்போ குணசாகரர் தான். காலம் கிபி பத்தாம் நூற்றாண்டு. பாவகை அது அகவற்பாவால் ஆனது. இது வந்து கட்டளை கலித்துறையால் ஆனது. நூற்பாக்கள் வந்து நாற்பத்தி நாலு நூற்பாக்களை கொண்டது. யாப்பிலக்கணம் பற்றி இதுவும் விரிவாக பேசுது. இதுலேயும் உருபியல், செயலியல், ஒலிபியல் அப்படின்னு சொல்லி மூணாக பிரிச்சிருக்காங்க. உருபியலில் இருபது நூற்பாக்கள், செயலியலில் பதினஞ்சு, ஒலிபியலில் ஒன்பது நூற்பாக்கள், மொத்தம் நாற்பத்தி நான்கு நூற்பாக்களை கொண்டது. கவிதை புனைவாருக்கு ஏற்ற துணை செய்யக்கூடிய நூலாக யாப்பருங்கல காரிகையை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. காரிகை அப்படின்றதுக்கு பெண் அப்படின்ற இன்னொரு பொருளும் இருக்குது. மகடு முன்னிலையாக எழுதப்பட்டது, அதாவது பெண்ணை மையப்படுத்தி எழுதப்பட்ட ஒரு நூலாக அந்த யாப்பருங்கல காரிகை இருக்குது. ஏன்னா காரிகை அப்படின்ற சொல்லுக்கு பெண் அப்படின்ற ஒரு பொருளும் இருக்கிறதுனால இந்த நூலில் வந்து ஒரு ஒரு அடியை பயன்படுத்துவாங்க. இந்த நூலை சொல்லும்போதே காரிகை கற்று கவி பாடுவதை விட பேரிகை கொட்டி பிழைப்பதே மேலாக வந்து அந்த இலக்கணம் தெரிஞ்சு அந்த யாப்பை வந்து எழுதுறதுக்கு பதிலாக அந்த கற்று தெரிஞ்சு பாடுறதுக்கு பதிலாக அதாவது பேரிகை அப்படின்னா அந்த இசைக்கருவிகளை கொட்டியே பிழைச்சிட்டு போயிடலாம் அப்படி அப்படின்றது அவ்வளோ எளிமையாக கிடையாது, ரொம்ப கடினம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் யாப்பருங்கல காரிகை பற்றிய குறிப்பு. அடுத்த நூலாக நேமிநாதம். இந்த நூலினுடைய குறிப்பு அப்படின்னு பார்க்குறப்போ ஆசிரியருடைய பெயர் குணவீர பண்டிதர், காலம் கிபி பதிமூணாம் நூற்றாண்டு, பாவகை வெண்பா. வேறு பெயர் அப்படின்னு பார்க்குறப்போ இதுக்கு சின்னூல் அப்படின்ற ஒரு வேறு பெயர் இருக்குது. நூற்பாக்கள் தொண்ணூற்றி ஒன்பது நூற்பாக்களை கொண்டது தான். சிறப்பு பாயிரம் ரெண்டு நூற்பாக்கள், தற்சிறப்பு பாயிரம் ஒரு நூறு நூற்பா, அவையடக்கம் ஒன்று, எழுத்ததிகாரத்தில் இருபத்தி நான்கு, சொல்லதிகாரம் எழுபது, மொத்தம் தொண்ணூற்றி ஒன்பது நூற்பாக்களை கொண்டது. இந்த நூலுக்கு உரை யார் அப்படின்னா குணவீர பண்டிதரே ஆசிரியரே இந்த நூலுக்கு உரை எழுதியிருக்காரு. எழுத்ததிகாரம் சொல்லதிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு அதிகாரங்களை மட்டும்தான் பேசுது. ஏன்னா அதுக்கடுத்து பொருளதிகாரம் இருக்குது, அடுத்து அணி யாப்பெல்லாம் இருக்குது. ஆனால் அதை பற்றிலாம் இது பேசலை, எழுத்து சொல்ல மட்டும்தான் பேசுது. எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணம் கூறக்கூடிய நூல்கள் எது அப்படின்னா தொல்காப்பியமும் நேமிநாதம் ரெண்டும் தான். எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணத்தை சொல்லக்கூடிய நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ தொல்காப்பியம், நேமிநாதம். தொல்காப்பியம் கற்பதற்கு முன்னாடி கற்க வேண்டிய நூல் எது அப்படின்னா அந்த நேமிநாதத்தை தான் முதல்ல நம்ம கற்றுக்கணும். ஏன்னா அப்படின்னா அடிப்படையான அந்த சொல்லாட்சிகள், அதே மாதிரி அடிப்படையான இலக்கணத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நேமிநாதத்தை படிச்சுட்டு அடுத்து தொல்காப்பியத்தை படிக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த நூலாக நேமிநாதம் இருந்திருக்கு. ஆசிரியருடைய குறிப்பு அப்படின்னு பார்க்குறப்போ நேமிநாதத்தை எழுதின குணவீர குணவீர பண்டிதர் வந்து ஒட்டக்கூத்தர் காலத்தை சேர்ந்தவராக இருக்கார். இருபத்தி ரெண்டாவது தீர்த்தங்கரான நேமிநாதர் மீது இந்த நூலை வந்து பாடப்பட்டதுனால இதுக்கு நேமிநாதம் அப்படின்னு பெயர் வச்சுருக்காங்க. ஏன்னா இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் இருப்பாங்க, ஆனால் இவர் இருபத்தி ரெண்டாவது தீர்த்தங்கராக வர்றதுனால இவருடைய பேர்லேயே இவரை புகழ்ந்து பாடுறதுனால அதுக்கு நேமிநாதம் அப்படின்னு பெயர் வச்சுருக்காங்க. அடுத்து வச்சநந்தி மாலை, இதனுடைய ஆசிரியரும் குணவீர பண்டிதர், காலம் கிபி பதிமூணாம் நூற்றாண்டு. இதுக்கு வந்து வெண்பா பாட்டியல் அப்படின்ற வேறு பெயர் இருக்குது, ரொம்ப முக்கியமானது. வெண்பா பாட்டியல் என்று அழைக்கப்படுவது எதுன்னு கேட்கலாம். வச்சநந்தி மாலை தன்னுடைய ஆசிரியரான வச்சநந்தியினுடைய பெயரால் இந்த நூலை வந்து எழுதியிருக்காரு. அப்போ குணவீர பண்டிதனுடைய ஆசிரியர் பெயர் என்ன அப்படின்னா வச்சநந்தி. அவருடைய பேரில் எழுதுனால இதுக்கு வச் வச்சநந்தி மாலை. இந்திர காலத்தினுடைய ஒரு வழிநூலாக இருக்குது. தொண்ணூத்தாறு வகையான சிற்றிலக்கியங்களை பற்றி பேசுது. இதில் இருக்கக்கூடிய நூற்பாக்கள் அப்படின்னு பார்க்குறப்போ நூறு நூற்பாக்களை கொண்டதாக இருக்குது. மொழியியல் இருபத்தி ரெண்டு, செய்யுளியல் நாற்பது, பொதுவியல் முப்பத்தி எட்டு, மொத்தம் நூறு நூற்பாக்களை கொண்டது.
அந்த மூன்று இயலாக பிரிச்சிருக்காங்க. அதாவது மொழியியல், செயலியல், பொதுவியல் அப்படின்னு மூன்று இயலாக பிரிச்சிருக்காங்க. செயலில் அமைய வேண்டிய மங்கள எழுத்து சொற்களை பற்றிலாம் பேசுது இந்த நூல். செயலில் அமைய வேண்டிய மங்கள எழுத்து சொற்கள், மங்கள எழுத்து சொற்கள் அப்படின்னு சொல்லி தமிழில் ஒரு இருபத்தி ரெண்டு எழுத்துக்கள் இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா பெரிய புராணத்தில் கூட உலகம் ஓப்போ வளநேர்வு திரிதரு அப்படின்ற ஒரு சொல்லாட்சியை பயன்படுத்துவாங்க. உலகம் யாவையும் தாமுல வாக்கலும் திருமுருகாற்றுப்படை, இந்த பெரிய புராணத்தெல்லாம் அந்த ஊ அப்படின்ற ஒரு சொல்லாட்சிக்கு ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. அதான் மங்கள சொற்கள்னு சொல்லுவாங்க. ஊ, அப்புறம் வந்து நெடில் மா, இது மாதிரி ஒரு இருபத்தி ரெண்டு எழுத்துக்கள் வரும். அந்த நம்ம கூட இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு செயலை தொடங்கும் போது ஊ அப்படின்னு எழுதுவோம். அப்படி அப்படி சொல்லக்கூடிய சொற்கள் தான் அந்த மங்கள எழுத்து சொற்களை பற்றி. செயலில் தொடங்கும் போது எந்த மங்கள எழுத்து சொற்களை பயன்படுத்தணும் அப்படின்றதுக்கு இந்த வச்சணந்தி மாலையில் குறிப்பு இருக்குது. ஆசிரியருடைய குறிப்பு அப்படின்னு பார்க்குறப்போ திரிபுவன தேவன் அப்படின்ற ஒரு மன்னனுடைய காலத்தை சார்ந்தவராக இருக்கலாம் அப்படின்னு அந்த குறிப்புகளை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்ததாக நன்னூல். ஆசிரியருடைய பெயர் வந்து பவனந்தி முனிவர். காலம் கிபி பதிமூணாம் நூற்றாண்டு. பாயிரம் ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. பாயிரம் அப்படின்னா நூல் வரலாறு, அது பொது பாயிரம் சிறப்பு பாயிரம் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. இதில் இருக்கக்கூடிய பிரிவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று பிரிவுகள் இருக்குது. முதல்ல வந்து பாயிரம். பாயிரத்தை வந்து ஏழு பிரிவுகளை அவர் வந்து சொல்கிறாரு. அதில் ஐம்பத்தி ஐந்து நூற்பாக்கள் இடம்பெறுது. முகவுரை, பதிகம், அணிந்துரை, புனைந்துரை, நூன் முகம், புறவுரை, தந்துரை. அடுத்து இரண்டாவதாக எழுத்ததிகாரம். இதில் ஐந்து பிரிவாக பிரிக்கிறாரு. எழுத்தியல்ல எழுபத்தி இரண்டு நூற்பாக்கள், பதவியல்ல இருபத்தி மூன்று, உயிரீற்று புணரியல்ல ஐம்பத்தி மூன்று, மெய்யீற்று புணரியல்ல முப்பத்தி ஆறு, உருபு புணரியல்ல பதினெட்டு. மொத்தமாக எழுத்ததிகாரத்தில் இடம்பெற்ற நூற்பாக்களினுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா இரநூற்று இருப இரநூத்தி ரெண்டு. மூன்றாவதாக சொல்லதிகாரம். பெயரியல் அறுபத்தி ரெண்டு நூற்பா, வினையியல்ல முப்பத்தி ரெண்டு, பொதுவியல்ல அறுபத்தி எட்டு, இடையல்ல இருபத்தி இரண்டு, உயிரியல்ல இருபத்தி ஒன்று. சொல்லதிகாரத்தில் மொத்தமாக இரநூத்தி ஐந்து நூற்பாக்கள் இருக்குது. இப்படி ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்போ பாயிரத்தில் ஐம்பத்தி ஐந்து, அடுத்து எழுத்ததிகாரத்தில் இரநூற்றி ரெண்டு, சொல்லதிகாரத்தில் இரநூற்றி ஐந்து, மொத்தம் நானூற்றி அறுபத்தி ரெண்டு நூற்பாக்களை கொண்டதாக அந்த நன்னூல் இருக்குது. இதனுடைய முதல் நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். சார்பு நூல் எது அப்படின்னா அகத்தியம். தெளிவும் எளிமையும் கொண்டு விளங்கக்கூடிய நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். அதே சமயத்தில் செறிவும் சுருக்கமும் கொண்டு விளங்கக்கூடிய நூல் எது அப்படின்னா நன்னூல். ரொம்ப முக்கியமானது தொல்காப்பியம். செறிவும் எளிமையும், நன்னூல் வந்து மன்னிக்கணும், தெளிவும் எளிமையும் வந்து தொல்காப்பியம், செறிவும் சுருக்கமும் நன்னூல். மறந்துடக்கூடாது. நன்னூலை தொல்காப்பியத்தின் வாயில் அப்படின்னு சொல்லலாம். நன்னூல் அப்படின்றதுக்கு நல்ல நூல் அப்படின்னு ஒரு பொருள். தன்மையால் பெயர் பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்கலாம். அது வந்து நன்னூல். யாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க நன்னூல் இயற்றப்பட்டது?
சீயகங்கன் அப்படின்ற ஒரு சிற்றரசனுடைய வேண்டுகோளுக்கு ஏற்ப தான் பவனந்தி முனிவர் இந்த நூலை வந்து எழுதியிருக்காரு. அருங்கலை வினோதன் அப்படின்ற பட்டத்துக்கு உரியவன் யார் அப்படின்னா சீயகங்கன், அருங்கலை வினோதன். எழுத்ததிகாரம் சொல்லதிகாரம் பற்றி பேசுது. இந்த நூலில் இருக்கக்கூடிய அந்த பாயிரம், பொது பாயிரத்தில் நல்ல நூலுக்குரிய இலக்கணம், பத்து அழகு, பத்து குற்றம், நல்ல ஆசிரியர்னா யார், ஆசிரியர் ஆகாதவர் யார், அவங்களுக்கான இலக்கணம் என்ன, நல்ல மாணாக்கர், மாணாக்கர் ஆகாதவரினுடைய இயல்புகள், பாடம் கற்பிக்கக்கூடிய முறை, கற்கும் முறை, அதாவது கற்பிக்கிறதுக்கு எப்படி கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குது. அதே சமயத்தில் அதை எப்படி உள்வாங்கணும் அப்படின்ற அடிப்படையிலலாம் பல்வேறு விதமான தகவலை இலக்கணத்தை அடிப்படையில் சொல்லக்கூடிய ஒரு நூலாக இருக்குது. நன்னூலின் எழுத்ததிகாரத்தில் உள்ள பதவியல் தொல்காப்பியத்தின் வளர்நிலையாக அமைந்துள்ளது. பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் அப்படின்னு சொல்லி சொற்களை பகுத்து விளக்கக்கூடிய ஒரு நூலாக இந்த நம்ம நன்னூலை பார்க்கலாம். நன்னூலுக்கு எழுந்த தொன்மையான உரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலைநாதருடைய உரை. விருத்தி உரை அப்படின்னு பார்க்குறப்போ சங்கர நமச்சிவாயர், சிவஞான முனிவர். காண்டிகை உரை அப்படின்னு பார்த்தோம்னா ஆறுமுக நாவலர். இவங்களை தவிர்த்து மற்ற ஆளுகளும் வந்து உரை எழுதியிருக்காங்க. முகவை ராமானுஜ கவிராயர், திருத்தணிகை விசாக பெருமாளையர், கூழங்கை தம்பிரான், ஊற்றங்கால் ஆண்டி புலவர், சடகோப ராமானுஜ ஆச்சாரியார், பவானந்தம் பிள்ளை, களத்தூர் வேதகிரி முதலியார், க நமச்சிவாய முதலியார், தண்டபாணி தேசிகர், புலர் புலவர் சோம இளவரசு, மோசஸ் பொன்னையா முதலியோரும் வந்து நன்னூலுக்கு வந்து உரை எழுதியிருக்காங்க. ஆண்டி புலவர் வந்து ஆண்டி புலவர் ரொம்ப முக்கியமானவர். இவரும் வந்து உரை எழுதியிருக்காரு நன்னூலுக்கு. ஆசிரியருடைய குறிப்பு அப்படின்னு பார்க்குறப்போ இவருடைய பிறந்த ஊர் வந்து பொன்மதி சனகை அப்படின்றது வந்து சிறப்பு பாயிரத்தில் வரக்கூடிய ஒரு ஊருடைய பெயர். அந்த அடிப்படையில் இவர் வந்து பொன்மதிர் சனகை, அது பின்னாடி சனகாபுரி அப்படின்லாம் ஒரு விவாதத்துக்கு போகுது. ஆனால் வந்து அந்த சிறப்பு பாயத்தில் வர அடிகளை வச்சு இந்த ஊரில் பிறந்திருக்கலாம் அப்படின்னு அனுமானிக்கிறாங்க. குரு வந்து சன்மதி முனிவர். மூன்றாம் குலோத்துங்க காலத்தில் வாழ்ந்தவர் தான் இந்த பவனந்தி முனிவர். அடுத்ததாக நம்பியக்க பொருள், இது வந்து கடைசி நூல். ஆசிரியருடைய பெயர் வந்து நாற்கவிராச நம்பி. காலம் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. உரை வந்து பார்த்திங்கன்னா அதே நூலாசிரியரே எழுதியிருக்காரு. அரங்கேற்றம் யார் அப்படின்னா குலசேகரனுடைய அவையில் அரங்கேற்றம் செஞ்சப்பட்ட ஒரு நூல். வேறு பெயர் வந்து அகப்பொருள் விளக்கம். இது வந்து அகம் சார்ந்த நூல், அதனால் இதுக்கு வந்து அகப்பொருள் விளக்கம் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்குது. இயல்கள் வந்து ஐந்து இயல்கள். அகத்திணைகள் நூற்றி பதினாறு நூற்பாக்கள், களவியல் ஐம்பத்தி நான்கு, வரவியல் இருபத்தி ஒன்பது, கற்பியல் பத்து, ஒழிபியல் நாற்பத்தி மூணு, மொத்தமாக இரநூத்தி ஐம்பத்தி இரண்டு நூற்பாக்களை கொண்டது. தொல்காப்பியத்தில் கூறப்பட்ட அகப்பொருள் இலக்கணத்தை விளக்க எழுந்த ஒரு சார்பு நூலாக அந்த நம்பியக பொருளை நம்ம பார்க்கலாம். இந்நூல் கூறக்கூடிய அக இலக்கண மரபிற்கு உரிய இலக்கியமாக, இந்த அக இலக்கண மரபிற்கு இலக்கியமாக விளங்கக்கூடிய நூல் எது அப்படின்னா தஞ்சைவாணன் கோவை. இது வந்து பொய்யாமொழி புலவர் எழுதுந்து.
தொல்காப்பியம் அகப்பொருள் இலக்கணத்தை கதை மாந்தர்களின் கூற்று வகையாக கூற, நம்பியகப்பொருள் அகப்பொருள் இலக்க இலக்கணத்தை வந்து துறை வகையாக விளக்கி சொல்லுது. அதாவது தொல்காப்பியம் வந்து கூற்று வகையாக சொல்லுது, கதை மாந்தருடைய கூற்றாக சொல்லுது. ஆனால் நம்பியகப்பொருள் வந்து துறையாக சொல்லுது அப்படின்றது தான் இதனுடைய முக்கியமான சாராம்சம். ஆசிரியருடைய குறிப்பு அப்படின்னு பார்க்குறப்போ இவருடைய இயற்பெயர் வந்து நம்பி, ஊர் வந்து புளியங்குடி, தந்தையினுடைய பெயர் வந்து உய்யவந்தான், சமயம் வந்து சமணம் தான், தமிழ் வடமொழி இரண்டிலும் வல்லவர். ஆசுகவி, மதுரகவி, சித்திரக்கவி, வித்தாரக்கவி என்னும் நால்வகை பாக்களும் புனையக்கூடிய ஆற்றல் பெற்றதுனால தான் இவருக்கு நாற்கவிராசன் அப்படின்ற ஒரு புனைப்பெயர் கிடைச்சிருக்கு. இந்த தகவலோட சமணர்கள் இயற்றிய இலக்கண நூல்கள் அப்படின்ற தலைப்பில் இடம்பெற்ற பதிவுகளை நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.